சக்கரை நோய் பத்தி 10 தவறான புரிதல்கள் பத்தி பார்க்கலாம். முதல்ல, எனக்கு எந்த விதமான அறிகுறிகள் இல்லை. குறிப்பா 50% பேருக்கு எந்த விதமான அறிகுறிகளும் இருக்காது. மீதி இருக்கிற 50% பேருக்கு தான் அடிக்கடி சிறுநீர் கழித்தல், அடிக்கடி தண்ணி தாகம் எடுக்கும், அடிக்கடி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, எடை குறைவு இருக்கும். ரெண்டாவது, இது பரவக்கூடியதா? கண்டிப்பா சக்கரை நோய் வீட்டுல யாருக்காவது ஒருத்தருக்கு வந்துச்சுன்னா மத்தவங்களுக்கு பரவும்னு அது மாதிரி இல்லை. மூணாவது, எனக்கு அப்பா அம்மாவுக்கு சுகர் இல்லை, எனக்கு சுகர் வருமா? அப்பா அம்மா எப்படி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணாங்களோ, நீங்க எந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்றீங்க, தூக்கம் எப்படி பண்றீங்க, என்ன மாதிரி உங்களுக்கு வந்து சாப்பாடு பழக்க வழக்கங்களை பொறுத்து தான் டயபெட்டிஸோட ஸ்கோர் உங்களுக்கு வருமா வராதான்னு சொல்லலாம். நாலாவது விஷயம், எனக்கு அடிபட்டாலும் புண்ணு சீக்கிரமா ஆறிடும், எனக்கு சுகர் இல்லை. ஆரம்பத்துல அது மாதிரி எதுவும் இருக்காது. பட் நீங்க ஆரம்பத்துல நீங்க கவனிக்கலன்னா உங்களுக்கு அது செப்டிக் ஆயிடுச்சுன்னா கால் பாதிப்போ இல்லைன்னா அடிப்பட்ட இடத்துல இருக்கிற பாதிப்பு ரொம்ப அதிகமாயிட்டு செப்டிக் வர வாய்ப்புகள் இருக்கு. நாலாவது விஷயம், இது ஏதாவது ஒரு கர்மானால வருதா? கண்டிப்பா சக்கரை நோய் பொறுத்த வரைக்கும் கர்மானால உங்களுக்கு வரப்போறது இல்லை. இது ஒரு லைஃப் ஸ்டைல் டிசார்டர். நம்ம சாப்பிட்ற உணவு முறை, நம்ம சாப்பிட்ற உங்களுக்கு உடல் உழைப்பு, அது நமக்கு இல்லாதனால வர வாய்ப்புகள் அதிகம். நாலாவது, நான் ரொம்ப சின்ன பையன், எனக்கு வருமா, என்னோட ஏஜ் ரொம்ப கம்மி அப்படின்னா இல்லை. டயபெட்டிஸ் பொறுத்த வரைக்கும் ப்ராப்பரான லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுனா சின்ன வயசுல இருந்து பெரிய வயசு வரைக்கும் யாருக்கு பண்ணா வரலாம். ஜெஸ்டேஷன் டயபெட்டிஸ் மெல்டஸ் எனக்கு இருந்துச்சு, ஆனா குழந்தை பிறந்தவொடனே அது போயிடுச்சு. ஃபியூச்சர்ல டயபெட்டிஸ் வருமா? ஃபியூச்சர்ல டயபெட்டிஸ் ரிஸ்க் வர வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு. அதனால ஜாக்கிரதையா நம்ம சாப்பிட்ற உணவு முறை மற்றும் உடற்பயிற்சி கொஞ்சம் அதிகப்படுத்திட்டு ஜாக்கிரதையா ரெகுலரா வருஷத்துக்கு ஒரு வாட்டி பிளட் டெஸ்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. எட்டாவது விஷயம், சர்க்கரை மற்றும் ஸ்வீட் சாப்பிட்றதுனால டயபெட்டிஸ் வருமா? சர்க்கரையும் ஸ்வீட் சாப்பிட்றதுனால உங்களுக்கு டயபெட்டிஸ் வரப்போறது இல்லை. ஆனால் அதனால உங்களுக்கு உடல் பருவம் இருந்துட்டு ஃபேமிலி ஹிஸ்டரியோ பாசிட்டிவ் இருந்ததுன்னா அதனால ஃபியூச்சர்ல டயபெட்டிஸ் வர ரிஸ்க் கண்டிப்பா இருக்க தான் செய்யுது. அடுத்தது, சில மெடிசன்ஸ், சுகர் மெடிசன் சாப்பிட்றதுனால கிட்னி ப்ராப்ளம் வருமான்னு கேட்பாங்க. கண்டிப்பா டயபெட்டிஸ் மெடிசன் சாப்பிட்றதுனாலயோ ஊசி போடுறதுனாலயோ கிட்னி ப்ராப்ளம் வரப்போறது இல்லை. ஆனால் சக்கரை நோய் நீங்க கண்ட்ரோலா வச்சுக்கலன்னா அதனால கிட்னி ப்ராப்ளம் வர வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். கடைசி ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இன்சுலின் கடைசி ஸ்டேஜுக்கு போட வேண்டியதுதான் கேட்பாங்க. கண்டிப்பா அது மாதிரி இல்லை. இன்சுலின் பொறுத்த வரைக்கும் சில நேரத்துல வந்து கண்டிப்பா ரிலேட்டிவ் இண்டிகேஷன் சொல்லுவாங்க. கால் அடிபட்டாலோ இல்ல மைனர் சர்ஜரி ஏதாவது பண்ணாலோ இல்ல சில ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணாலோ அப்போதைக்கு உங்களுக்கு இன்சுலின் போற மாதிரி இருக்கும் ஃபுல்லா. அப்படி இல்லைன்னா சில கோமார்பிடிட்டிஸ், இருதய பாதிப்பு இல்லைன்னா கிட்னி பாதிப்பு ஆரம்பிக்குது உங்களுக்கு, இல்ல மூளையில ஏதாவது பாதிப்பு ஆரம்பிக்குதுன்னா அப்போதைக்கு ஒரு டெம்பரரியா இன்சுலின் போடுற மாதிரி இருக்கும் ஃபுல்லா. யார் யார் கண்டிப்பா இன்சுலினே போட்டு ஆகணும்னா டைப் 1 டயபெட்டிஸ் கண்டிப்பா போட்டே ஆகணும். அது தவிர செகண்டரி டயபெட்டிஸ், குறிப்பா கணைய பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு, கணைய வீக்கம் இருக்கிறவங்களுக்கு இன்சுலின் ஊசி தொடர்ச்சியா போடுற மாதிரி தான் இருக்கும். இதுதான் சக்கரை நோய் பத்தி 10 தவறான புரிதல்கள் நம்ம மக்களிடம் இருக்கு. தயவு செஞ்சு ரெகுலரா வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது பிளட் சுகர் டெஸ்ட் பண்ணிக்கோங்க, ஃபிட்டா இருங்க.